ஜோதிட ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். சக்திவேல் ஜோதிடர், ராமேஸ்வரம். இந்த காணொலியை முழுவதுமாக பாருங்கள். உங்களுக்கு இந்த காணொலியினால் ஏதேனும் உங்களுக்கு அது பயன்படும் வகையில் அமைந்திருந்தால் நிச்சயமாக அதுக்கு பிரதிபலனாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் கொடுங்க. அது எனக்கு வந்து அடுத்து இன்னும் இது போன்ற காணொலிகளை வழங்குவதற்கு ஒரு உத்வேகத்தை தரும், ஒரு உந்துதலை கொடுக்கக்கூடியதாக அமையும் என்பதனால் உங்களது சப்ஸ்கிரைபும் உங்களது லைக்கும் தேவைப்படுகிறது. சரி, காணொலியில் இன்று நாம் பார்க்க போவது இந்த காணொலியில் ஏழரை சனி என்பதனுடைய விளக்கத்தை நாம் பார்ப்போம். இந்த வருடத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏழரை சனி யாராருக்கு இருக்கிறது என்பதை நாம் அடிப்படையில் உள்ள மக்களுக்கு புரிவதற்காக இதை நாம் பதிகிறோம். மகர ராசிக்காரர், அவர் மகர ராசிக்காரர் என்று வைத்துக் கொள்வோம். அந்த மகர ராசிக்காரருக்கு முன்பாக sani bagavan இருக்கிறார். இரண்டரை வருடம் அந்த முன்பாக கும்பராசியில் இருப்பது இரண்டரை வருடம் பாதச்சனி என்று சொல்லப்படும். இது வந்து மகர ராசிக்காரருக்கு இரண்டரை வருடம் பாதச்சனியாக இருக்கிறது. கும்பராசிக்காரருக்கு கூடவே இருக்கிறார். இப்ப மகர ராசிக்காரருக்கு முன்னாடி இருக்கிறார். முன்னாடி இருப்பதனால் இந்த சனீஸ்வர பகவானுடைய முதுகு மகர ராசிக்காரருக்கு தெரியும். மகர ராசிக்காரரை நீங்கள் ஒரு மனிதராக உருவகப்படுத்திக் கொள்ளுங்கள். சனீஸ்வர பகவானை ஒரு கடவுள் மனிதரான உருவத்தில் நீங்கள் அதை உருவகப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த மகர ராசியை விட்டு அவர் கடந்து நடந்து செல்கிறார். அவர் நடந்து செல்லும் பொழுது பாதம் இந்த மகர ராசிக்காரருக்கு சனி பகவானுடைய பாதம், அவர் எடுத்து வைக்கக்கூடிய அடிகள் கண்ணுக்கு தெரியும்ல, அவர் முகம் தெரியாது, அவர் முன்பகுதி உருவம் தெரியாது இந்த மகர ராசிக்காரருக்கு. ஏனால் அந்த சனி பகவானுக்கு பின்னே இருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவருடைய கால் சுவடுகள் தூக்கி வைக்கும் பொழுது நமக்கு முன்னாடி ஒரு மனிதர் நடந்து போனா என்ன தெரியும்? அவருடைய பாத சுவடுகள் நமக்கு தெரியும். பாத சுவடுகள் அதை தூக்கி நடக்கும் பொழுது பாத சுவடுகள் தெரியும், அந்த அவருடைய பின்பகுதி மட்டும் தெரியும். அப்ப முதுகு பகுதி தெரியக்கூடிய நிலையில இந்த மகர ராசிக்காரருக்கு sani bagavan கடந்து சென்று கொண்டிருக்கிறார். மகர ராசியை கடந்து விட்டார். பாதம் தெரிவதனால் அவர் பாதச்சனி. இந்த பாதச்சனி இரண்டரை வருடம் இந்த மகர ராசிக்காரருக்கு இருக்கும். இதுதான் பாதச்சனின்னு சொல்றது. இப்ப கும்பராசிக்காரர் கும்பராசிக்காரர் இருக்கிறார். அந்த கும்பராசிக்காரருக்கு என்ன விதமான சனி என்றால், இந்த sani bagavan கும்பராசிக்காரரோடையே கூடி இருக்கிறார், அவரோடையே இருக்கிறார். அப்ப இதுக்கு என்ன பெயர் என்றால் ஜென்ம சனி. இப்ப நீங்க இந்த ஜென்மம் தானே சொல்லுவோம், இந்த ஜென்மத்துல நான் பிறந்திருக்கேன், ஜனனி ஜென்ம சௌக்கியானம்னு சொல்லுவாங்க ஜாதகம் எழுதும் பொழுது. இந்த ஜென்மம்னா நம்ம இப்ப உள்ள பிறவி, இந்த பிறவியாகிய இந்த ஜென்மத்தில் இருக்கக்கூடிய என்னுடனே அவர் இருக்கிறார். அப்ப அது ஜென்ம சனி, ஜென்மத்திலேயே இருக்கிறார். அப்ப கும்பராசிக்காரர் ஒருத்தர் இருக்கிறாருன்னா அவர் கூடவே இருக்காருன்னு அர்த்தம். அவர் கூடவே இருக்கிறதுக்கும் அவர் வந்து கடந்து சென்ற அந்த பாதச்சனியா இருக்கிறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு பாருங்க. அவர் கூடவே இருக்கிறார். அப்ப ஒரு வெட்டருவா கத்தியோட ஒரு பெரிய ரவுடி பெரிய ஆளு பக்கத்திலேயே இருந்தா நீங்க எப்படி பயணிப்பீங்க? அதை அப்படி கூட எடுத்துக்க வேணாம். ஒரு நீங்க ஒரு ஆட்டுக்குட்டி, நீங்க ஒரு பசு, பக்கத்திலேயே சிங்கமும் புலியும் பக்கத்திலேயே இருந்து, ஆனா உங்களை கடிக்கலைன்னாலும் பக்கத்திலேயே இருந்தா கூட உங்களால நிம்மதியான ஒரு உணவு உண்ண முடியுமா இந்த சிங்கத்தை பார்த்துக்கிட்டு?
எத்த தடி.
அதே போலதான் இந்த கூடவே இருக்கிற sani bagavan. அப்ப இதுக்கு பேரு ஜென்ம சனி. இதுடைய விளக்கத்தை நம்ம பின்னாடி நம்ம இன்னும் ஒரு காணொலியில ஒவ்வொரு ராசிக்கும் உள்ள பாதச்சனி என்ன செய்யும், ஜென்ம சனி என்ன செய்யுங்கிறத வேறு வீடியோவில் நம்ம போடுவோம். இப்ப இது வந்து ஜென்மத்தில் இருக்கிறதுனால கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்மச்சனியாக இருக்கிறது. இரண்டரை வருடம் ஜென்மச்சனியாக இருக்கும். அதில் இப்பொழுது ஒரு வருடம் கடந்து விட்டது. இன்னும் ஒன்றரை வருட வருடத்திற்கு ஜென்மச்சனி நீடிக்கும். அது துல்லியமாக நாம் அடுத்த காணொலியில் அது என்று பெயர்ச்சியாகிறதுலாம் நம்ம கொடுக்கலாம். இப்ப கும்பராசியை சொல்லிட்டோம், மகர ராசியை சொல்லிட்டோம். இப்ப மீன ராசிக்காரர், மீன ராசிக்காரர் ஒருவர் நிற்கிறார். அவருக்கு பின்பகுதியில் இருந்து sani bagavan மீன ராசிக்காரரை பார்க்கிறார். இவன் வந்து ராசிக்காரர் எங்கிட்டு வேணாலும் திரும்பலாம்ல. இப்ப திரும்பி ரிட்டர்ன் பண்ணி நீங்க கும்பராசியை பக்கம் திரும்பினீங்கன்னா சனி பகவானை நீங்க நேர தரிசனம் பண்ணலாம். மீனராசிக்காரர் நேர் எதிராக திரும்பி பார்த்தாலும் சனி பகவானை பார்க்கலாம். இவர் பார்க்காட்டினாலும் இந்த sani bagavan கும்பத்திலிருந்து மீனராசிக்காரரை பார்ப்பாரு. அப்ப இது விரயச்சனி. அவர் பார்க்கிறாரு பாருங்க, அவர் பார்வையில் இருப்பது விரயச்சனி. அப்ப ஜென்மச்சனிங்கிறது கூடவே இருக்கிறாரு, விரயச்சனிங்கிறது பார்வையில் இருக்கு அந்த ராசி. அந்த மீன ராசிக்காரர் சனி பகவானுடைய நேரடி பார்வையில் இருக்கிறார். இது விரயச்சனி. இது ரெண்டரை வருடம். ஆக மொத்தம் ஒவ்வொரு ராசியிலையும் பாதச்சனி ஒரு ரெண்டரை வருடம், ஜென்மச்சனி ரெண்டரை வருடம், விரயச்சனி ரெண்டரை வருடம். இதை சேர்த்து தான் விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனின்னு சொல்லி ஏழரை வருடம் வரும் அந்த கணக்கை ஏழரை சனி என்றார்கள். நன்றி நண்பர்களே. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. உங்களுடைய லைக்கை நான் எதிர்பார்க்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இதெல்லாம் எனக்கு ஒரு உத்வேகமாக அமையும். நல்ல கருத்துக்களை உங்களுக்கு ஜோதிட ஆன்மீக கருத்துக்களை தருவதாக நான் மனப்பூர்வமாக உங்களோடு பயணிக்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.